Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் வக்ரதுண்டர். அடுத்தாற்போல வருகிற பேர் வக்ரதுண்டர். முகத்துக்கு உள்ள பல பெயர்களை அமரம் சொல்லும் பொழுது துண்டம் என்பதையும் பார்த்தோம். பொதுவாக துண்டம் என்றால் முகமானாலும் மூக்கு விசேஷமுள்ள வராகம், கஜம் ஆகியவற்றின் விஷயத்தில் துண்டம் என்பது மூக்கையே குறிக்கும். வராகத்தின் மூக்கு விசேஷம் என்னவென்றால் ஆடு மாடு குதிரைக்கெல்லாம் மூக்கு போக போக சின்னதாகி கொண்டு வந்து முடிகிறது. வராகத்திற்கு முதலில் அதே மாதிரி சூம்பி கொண்டு வந்தாலும் முடிகிற இடத்தில் மூக்கு பெருத்து ஒரு விளிம்பு கட்டி கொண்டு முடிகிறது. யானைக்கோ மூக்கே தும்பிக்கையாக தொங்குகிறது. அந்த தும்பிக்கையைத்தான் துண்டம் என்பது. பக்ஷிகளுக்கு நீளமாக கூராக போய் புள்ளியாக மூக்கு முடிகிறது. அழகு என்று அதற்கு தமிழில் தனிப்பெயர். சமஸ்கிருதத்தில் அதையும் துண்டம் என்றுதான் சொல்வது. உடம்பில் சிரஸ் பிரதானம் என்றால் அந்த சிரசில் மூக்குதான் பிரதானம். வாய் அதனுடைய ஃபங்க்ஷனால் செய்யும் காரியத்தால் பிரதானம் என்றால் உருவ ரீதியில் மூக்குத்தான் பிரதானமாய் இருக்கிறது. சப்பை மூக்கு, கருட மூக்கு என்று ஒருத்தருடைய அழகையோ விரூபத்தையோ மூக்கை வைத்துத்தான் சொல்கிறோம். அந்த மூக்கிலும் ஸ்பெஷல் அமைப்பாக யானைக்கென்று அழாதியாய் இருக்கப்பட்ட தும்பிக்கைக்கு துண்டம் என்று பெயர். வக்ரம் என்றால் வளைசல். அவன் ஒரே வக்ரம் என்று தாறுமாறாக பண்ணுபவனை சொல்கிறோம். வக்ரகுணம் என்று இழுக்காக சொல்கிறோம். ஏன் நல்ல குணத்தை நேர்மை என்கிறோம். நேராக இருப்பது நேர்மை. நேர் கோடு என்பதுதான் இரண்டு புள்ளிகளை சேர்க்கிற மிகச் சிறிய தூரம். வளைசல் என்பது சேர வேண்டிய புள்ளிக்கு சுருக்க போய் சேராமல் எங்கேயோ சுற்றிவிட்டு போவது. அந்த மாதிரி எதிலும் டைரக்ஷன் தப்பாமல் வழியை விட்டு போகாமல் கோலுக்கு நேராக போவதே நேர்மை குணம். அப்படியே இங்கிலீஷிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் என்கிறார்கள். சமஸ்கிருதத்தில் ஸ்ட்ரைட் என்ற அர்த்தமுள்ள ஆர்வஜம் என்ற வார்த்தையையே நேர்மை குணத்துக்கும் சொல்வது.
ருஜு என்ற வேர்ச்சொல்லிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்கிறது. நேராக இல்லாதது கோணலாக இருப்பதால் நேர்மை இல்லாதவரை கோணல் புத்திக்காரர் என்று சொல்கிறோம். அதையே வளைசலும் நேராக இல்லாததுதான் என்பதால் வக்ர புத்தி என்றும் சொல்கிறோம். வக்ரதுண்டம் என்கிற இடத்தில் வக்ரத்துக்கு கெட்ட அர்த்தம் எதுவும் இல்லை. வளைந்துள்ள தும்பிக்கை என்றுதான் அர்த்தம். பிள்ளையார் தும்பிக்கையை பக்கவாட்டாக வளைத்து கொண்டிருப்பதால் வக்ரதுண்டர். ஒரு யானை தும்பிக்கை நுனியை பக்கவாட்டமாக கொண்டு போகாமலே வளைக்கலாமானாலும் அபூர்வமாக வலம்புரியாகவோ நுனியை இடது வலது பக்கங்களில் கொண்டு போய்த்தான் வளைக்கிறார். அதனால்தான் வக்ரதுண்டர் என்று குறிப்பிட்டு ஒரு பெயர் சொல்லி இருப்பது. வக்ரதுண்ட மகாகாய என்று ஸ்தோத்திரம் சொல்கிறோம். பிரணவ ஸ்வரூப வக்ரதுண்டம் என்று தீட்சிதர் பாடியிருக்கிறார். வலம்புரியாக தும்பிக்கையை வளைத்தால் அதுவே பிரணவ ஸ்வரூபம், ஓம் என்ற அக்ஷர ரூபம் அப்போதுதான் வரும். ஆக கூடி அவர் தும்பிக்கையை நேராக தொங்க விடாமல் பக்கவாட்டாக வக்ர துண்டமாக கொண்டு போயிருப்பதால் தான் பிரணவ ஸ்வரூபம் கிடைக்கிறது. வக்ரதுண்டர் என்று நாமம் கொடுத்திருப்பதன் விசேஷம் அதுதான். கிருஷ்ணன் பண்ணிய திருட்டுக்களை ஸ்மரித்தால் நமக்கு திருட்டு புத்தி போகும். அவன் ராசகேலி பண்ணினதை ஸ்மரித்தால் நமக்கு காமம் நசித்து போகும் என்று சொல்வார்கள். அப்படி விக்னேஸ்வரருடைய வக்ர துண்டத்தை ஸ்மரித்தால் நம்முடைய வக்ர குணங்கள் போய்விடும். கணபதி காயத்ரியிலேயே வக்ரதுண்டரை தியானிக்கிறோம் என்று இந்த பெயரைத்தான் தியானத்துக்குரியதாக சொல்லி இருக்கிறது. நம் புத்தியை அவர் நேர் வழியில் தூண்டிவிடத்தான் அந்த மந்திரம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மந்திரத்தில் உள்ள வக்ரம் என்றால் அது நம்முடைய வக்ரத்தை போக்குவதாகத்தானே இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க.
நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.